சார், குஜராத்லேருந்து கண்டுபிடிச்சேங்கிறது இந்த ரோட் சைடு பாரதி உளர்ற உளறலை வச்சு நாம் பேசக்கூடாது. எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க நான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்து அறுபது கிலோ கெட்டமீனோ வேறு ஏதோ போதைப்பொருள் தயாரிக்கிற மெட்டீரியல் வருது, குஜராத்தில் பிடிச்சாங்க. ஆனால் அதோட டெஸ்டினேஷன் என்ன? தமிழ்நாடு. நீங்கள் எக்ரி, குஜராத்தில் போலீஸ் செயல்படுது, நேர்மையாக இருக்குது, அதனால பிடிக்கிறாங்க. அது கன்சைனி குஜராத்தில் உள்ளவர் இல்லை, வர்றது ஆப்கான் போன்ற நாடுகள்லேருந்து, அதனுடைய டெஸ்டினேஷன் தமிழ்நாடு. நான் இது பற்றி இப்போ இல்லை, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தேனியில் என் பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கேன். தமிழ்நாடு தான். ஏன்னா அப்போ வந்து அந்த சமயத்தில் பேராவூரணியில் எண்ணூறு கிலோ கஞ்சா பிடிபட்டது, திண்டுக்கல்ல நானூற்றி ஐம்பது கிலோ கஞ்சா பிடிபட்டது. அதனால் அப்போவே பேசினேன் தமிழ்நாடு. ஏன்னா இங்கே இருக்கிற ஒரு இன்டெலிஜென்ஸில் வேலை பார்த்த ஒரு காவல்துறை உயர் அதிகாரி மீண்டும் எல்டிடியை தமிழகத்தில் கட்டமைப்பதற்காக முயற்சி மேற்கொள்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அதனால் இவங்க அந்த மாதிரியான சக்திகளை வச்சு போதைப் பொருள் கடத்துகிறாங்க. அதுக்கு டெஸ்டினேஷன் தமிழ்நாடு தான். நீங்கள் சொல்கிறாப்புல குஜராத்தில் பிடிச்சதும் குஜராத்தில் போலீஸ் பிடிச்சாங்க. எப் எங்கே? குஜராத்தினுடைய கோஸ்ட்லேருந்து அறுபது கிலோமீட்டர் உள்ள கடலில் அங்கேருந்து பிடிக்கிறாங்க, குஜராத் போலீஸ் தான். ஆனால் அது ஆப்கான்லேருந்து வருது, தமிழ்நாட்டுக்கு வருது. அதனால் குஜராத் போலீஸ் செயல்படுறாங்க, வெளியில் வருது. தமிழ்நாடு போலீஸ் வாய மூடின்னு இருக்காங்க, வெளில வர்றதில்லை. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் நான் வந்து வெறும் சார்ஜ் சொல்கிறது இல்லை. இப்போ கூட கோயம்புத்தூர் அந்த தீபாவளி என்னைக்கு இது நடந்தது இல்லையா, கோட்டமேடு கார் பாம், பதினாலாவது குற்றவாளி கைது பண்ண பண்ணியிருக்கார். இதெல்லாம் கைது பண்ணது தமிழ்நாடு போலீஸா? ஏன் குண்டு இருந்தால் லா அண்ட் ஆர்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கு டியூட்டி இல்லையா? சரி, மண்ணடியில் இருக்கிற டெரரிஸ்டெல்லாம் கைது பண்ணது யார்? அகைன் என்னையே தமிழ்நாடு போலீஸ். இதை பொறுத்தவரை அவங்க கரவேட்டி கட்டாத திமுக காரங்க. ஜாஃபர் சாதிக்க ஜாஃபர் சாதிக் செயல்பாட்டை கண்டிக்காத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் இத்தனை இதுவும் தமிழகம் போதை காடா மாறினதுக்கு காரணம். ஏன்னா இன்னி வர ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் கடத்தின குற்றவாளியை கண்டிக்கலையே. நீங்கள் வேற ஒன்றும் உங்கள்கிட்ட நடவடிக்கை கூட எதிர்பார்க்கல, கண்டிச்சிருக்கணுமா வேணாமா? அப்படின்னா இந்த முதலமைச்சர், இந்த அரசாங்கம் தமிழகம் போதைப் பொருள்களின் காடாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று அர்த்தம். அதனால தான் பண்ணலை. ஏன்னா இவங்க இந்த சர்க்கார் எப்படின்னு சொன்னால், எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு இவங்கள்ட்ட என்ன இல்லையோ அதை பற்றி பேசுறது.
பழக்கம். புதுக்கோட்டையில் இப்போ பார்த்தீங்கன்னா குருவண்டான் தெருவில் குடிநீர் தொட்டியில் சாணி கரைக்கப்பட்டிருக்கு. இது யார் ஆட்சியில்? இந்த சோக்கால் சமூக நீதியா? சமூக அநீதியும் திக திமுகவும் ஒன்றுங்கிறதுக்கு ஏற்கனவே வந்து மலங்கரைச்சதை கண்டுபிடிக்க முடியலை இவங்களால். இப்போ என்னன்னா சாணம் கரைக்கப்பட்டிருக்கு. This government has to resign. ஸ்டாலினுக்கு சமூக நீதி மேலே எள்ளு முனை அளவாவது நம்பிக்கை இருக்குமானால் முத முத நேர்மையாக ராஜினாமா பண்ணுங்க. வெட்கம் இல்லாத அரசாங்கம், சமூக அநீதிக்கு ஊற்றுக்கண் திக திமுக. அதனால தான் இதை பற்றி இதுங்களை. அதனால் போதை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாஃபர் சாதிக் அவர் வந்து நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோவில் அதனுடைய vice president he has gone on record என்ன சொல்லியிருக்கார்? அந்த போதைப் பொருளில் வந்த பணத்தை வச்சு மங்கைங்கிற சினிமாவை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியாது, நான் இந்த சினிமாலெல்லாம் எனக்கு பெரிய அனுபவம் கிடையாது. மங்கை படம் யார் சம்பந்தமானதுன்னு நீங்கள் எழுதுங்க, நீங்கள் எழுதணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். சாம் பிட்ரோடா பேசுகிறாருன்னா என்ன அர்த்தம்? இவர்கள் இங்கு அதை கொண்டு வருவதற்காகத்தான் பேசியிருக்கார். நீங்கள் பார்த்தா இந்த குரங்குக்கு முன்னாடி கஞ்சி கலையத்தை கொண்டே வச்சோம்னு வைங்க, குரங்கு கையை விடாது. என்ன பண்ணும் குரங்கு? குட்டியோட வாலை விட்டு பார்க்கும். குட்டி கத்தினா கஞ்சி சூடாக இருக்குன்னு குரங்கு தொடாது. அந்த மாதிரி இப்போ ராகுல் காந்தியும் பி சிதம்பரமும் சாம் பிட்ரோடாவை விட்டு டெஸ்ட் பண்ணுறாங்க. நான் வந்து சாம் பிட்ரோடாவை குரங்கு குட்டின்னு சொன்னேன்னா நீங்கள் சொல்லக்கூடாது. ஆக இவங்க they are testing the waters. ஆகவே இந்த நாட்டில் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் கொண்டு வர்றதுக்கு காங்கிரஸ் திட்டமிடுது, இண்டி கூட்டணி திட்டமிடுது. சரி, இந்தியாவில் இது இல்லாமல் இருந்ததா? I am chartered accountant. நீங்கள் நான் சிஏ படிக்கும்பொழுது எழுபத்தேழு எழுபத்தெட்டு காலத்தில் இன்கம் டேக்ஸே சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருந்தது. அது மேக்ஸிமம் மார்ஜினல் ரேட் தேர்ட்டி பர்சன்ட்னு லேட்டரான் குறைச்சது காரணம் என்ன? Higher rate of income tax இருக்கிறதுனால நிறைய பேர் டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நீங்கள் எழுபத்தேழு எண்பதுலாம் எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைங்கன்னு கேட்பாங்க கிளைண்ட்டு. இப்போ என்ன தெரியுமா அவர்களோட மைண்ட் செட்டு? ஐயா எவ்வளவு காட்டணுமோ அவ்வளோ காட்டிடுங்க. காரணம் என்ன? Maximum margin ten percent, twenty percent, thirty percent. Maximum marginal rate is only thirty percent. அதனால ரேட்டு குறைய குறைய மக்களோட டிஸ்க்ளோஷர் இது வந்து கூட இருக்குது. அதனால் அப்போது இன்கம் டேக்ஸ், வெல்த்துக்கு வெல்த்து டேக்ஸ், கிஃப்ட்டுக்கு கிஃப்ட்டு டேக்ஸ், இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸு, இறந்து போனால் எஸ்டேட் டியூட்டி.
இது எல்லாம் சேர்த்தா தொண்ணூத்தாறு பர்சன்ட் வந்துடும். அவன்கிட்ட கேஷாக இல்லைன்னா கடன் வாங்கி தான் டேக்ஸே கட்டணும். அந்த மாதிரி நிலைமை எண்பத்தஞ்சு வரை இருந்தது. சரி, இதை எப்போ நீக்கப்பட்டது? எண்பத்தி அஞ்சில் திருமதி காந்தி காலமான பிறகு அதுக்கு எஸ்டேட் டியூட்டி இருக்கக்கூடாதுன்னு அன்னைக்கு பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தி எஸ்டேட் டியூட்டியை வித் ரெட்ரோஸ்பெக்டிவ் இஃபெக்ட் அபாலிஷ் பண்ணுறார். ஒரு நபர் தன் அம்மாவோட சொத்து தனக்கு வரணுங்கிறதுக்காக இந்தியாவில் இருந்த estate duty was abolished. As a chartered accountant நான் அன்றைக்கும் welcome பண்ணி இன்றைக்கும் பண்ணுறேன். ஆனால் இந்தியாவில் இருந்த அந்த எஸ்டேட் டியூட்டியை திருப்பி கொண்டு வந்து ஹிந்துக்கள்கிட்டேருந்து சொத்துக்களை எல்லாம் அபகரிக்க, ஏன்னா நீங்கள் கொடுக்கறது யாருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, எல்லா இடத்துலையும் மைனாரிட்டிஸ் மைனாரிட்டிஸ் மைனாரிட்டிஸ். நீங்கள் மைனாரிட்டிஸ்னு பேசினா மெஜாரிட்டி நிச்சயமாக பேசுவோம். ஏன்னா ஹிந்துக்கள் என்ன இழிச்சவாயர்களா? நீங்கள் வந்து ஏன்னு சொன்னால் டாக்டர் மன்மோகன் சிங் டூ தௌசண்ட் சிக்ஸில் ஒரு தடவை, டூ தௌசண்ட் நைனில் ஒரு தடவை, minorities have got the first claim over the resources of this country. இதே வார்த்தை உடனே சில பேர் என்கிட்ட கேட்குறாங்க, அவர் பேசும்பொழுது கடைசியில் தானே சொல்லியிருக்காருன்னு. கன்க்ளூடிங் ரிமார்க், இறுதியான முடிவு. கடைசியில் சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க என்ன, first claim minorities especially Muslims will have the first claim over the resources of this கண்ட்ரினா அதை முதல்ல சொன்னா என்ன, கடைசி சொன்னா என்ன, இடையில சொன்னா என்ன? இந்த திங்கிங்கே தப்பு தானே. ஏழை மக்களுக்கு முதல் கிளைம் சொல்லுங்க, welcome. ஆகவே காங்கிரசினுடைய தீய புத்தி ஹிந்துக்களை வஞ்சிக்கணும், சிறுபான்மையினரை ஊக்குவிக்கணும், அவங்களுக்கு சொத்துக்களை பிரித்து ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். ஆகவே பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு பிரதமர்லேருந்து நீங்கள் எலெக்ஷன் கமிஷனில் கொடுத்துருக்கீங்க, நல்லா கொடுங்க. எலெக்ஷன் இது இன்னும் மிரட்டல் என்ன தெரியுமா கார்கே, எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கலைன்னா கோர்ட்டுக்கு போவோம், நல்லா போங்க. நீங்கள் தான் இந்த விவிபேடா இதுக்கு இவிஎம்முக்கு எதிராக போனீங்க, சுப்ரீம் கோர்ட்டு என்ன பண்ணுச்சு உங்களுக்கு? அதனால் நீங்கள் போங்க, கோர்ட்டுக்கும் போங்க, அதை பற்றி கவலை இல்லை. ஆகவே இன்றைய தினம் பெரும்பான்மை சமுதாயத்தை வஞ்சிக்கும் காங்கிரஸ் கட்சியின் சூது மக்களால் புரிந்து கொள்ளப்பட்டிருக்குங்கிறதுனால இவர்கள் பிரதமரை வந்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம தமிழ்நாட்டு இஷ்யூ, அதோட என்னோட ரிமார்க்ஸ் நான் கன்க்ளூட் பண்ணுறேன். இப்போது மேட்டுப்பாளையத்தில் வனபத்ரகாளியம்மன் கோவில், அந்த கோவிலில் நாலு அர்ச்சகர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
என்ன காரணம்? தட்டுக்காசு அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள்னு. முதல்ல பேசிக்காக தட்டுக்காசு என்ன, அதோட கிளைம் யாருக்கு, அது அறநிலைத்துறைக்கா அர்ச்சகருக்கா, அதுக்கு விவாதத்துக்கு வருவோம். நீதிமன்ற தீர்ப்பு ஏற்புடையதல்ல. ஏன்னா இந்த அறநிலையத்துறை என்பது ஹிந்து அறம் அழிக்கும் துறைங்கிறத நான் பல இடத்துல பேசியிருக்கேன். பேசினதுனாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு எதிராக இருபத்தி ஆறு கம்ப்ளைண்ட், இருபத்தாறு கேஸ் இருக்குது எஃப்ஐஆர். இது ஏதோ ரோட்டில் போகிறவரை ராஜா அடிச்சுட்டான் அதனால் எழுபத்தஞ்சு செக்ஷன் போட்டிருக்கு, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இந்த என் மேலே இருக்கிற அத்தனை கேஸும் அறநிலையத்துறை அதிகாரிகள் சங்கம் போட்டிருக்கிற கேஸ். அதாவது அவங்களுக்கு என்ன, இந்துக்களுக்காக கோவில்களுக்காக யாராவது குரல் கொடுத்தால் அந்த குரவலையை நரிச்சுடணும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தில் அவர்கள் போட்டிருக்கின்ற, அதுவும் பொய் வழக்கு தான். I am fighting the case. அதனால் திட்டமிட்ட ரீதியில் என்ன நடக்குது, அதாவது மதுராந்தகம் உங்களுக்கு தெரியும், ஏரி காத்தராமன் நான் பிரபலமாக இருக்கிறதுனால அந்த ஒன்று ரெண்டு மாத்திரம் சொல்லிட்டு இந்த இஷ்யூக்கு I will revert back. வந்து மதுராந்தகம் ராமர் கோவிலுக்கு அர்ச்சகர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நான் நேராக பார்த்தேன், பட்டாச்சாரியாரோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர். தங்களுக்கு சம்பளம் இல்லை அப்படின்னு ஆர்டரில் இருக்குது. எந்த ஒரு ஈஓக்கோ ஜேசிக்கோ உங்களுக்கு சம்பளம் இல்லைன்னு ஆர்டர் கொடுங்கடா. நான் இது சொன்ன உடனே கோபம் வருதுங்க. அவ்வளவு அராஜகம் நடக்கிறது. அறநிலைத்துறை போல ஹிந்து மதத்தை அழிக்கிறதுக்கான ஒரு துறை இல்லை. சரி, நீங்கள் அப்போ கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? What does it mean? தட்டு காசு அவருக்கு, அதனால நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லேயே தங்களுக்கு சம்பளம் இல்லைன்னு ஆர்டரில் கொடுங்க. I have seen the order myself. நான் என்றைக்குமே நான் நேரடியாக பார்க்காத விஷயம் பேசுறது கிடையாது. அதை பார்த்தா சில பேருக்கு எரிச்சல் வர்ற காரணம் ட்ரூத் is always bitter. அதனால் சரி, சென்னை பூந்தமல்லியில் வரதராஜ பெருமாள் கோயில் இருக்குது. அதை திருக்கச்சி நம்பி கோயில்னு சொல்லுவாங்க. காரணம், ராமானுஜாச்சாரியாருடைய ஆறு குருநாதர்களில் ஒருவர் திருக்கச்சி நம்பி. அவருக்கு ஒரு சன்னதி இருக்குது. அது வரதராஜ பெருமாள் பூவிருந்தவல்லி தாயார். அதனால தான் அந்த ஊருக்கு பேர் பூவிருந்தவல்லின்னு பேர். அதை நம்ம பூனமல்லி பூனமல்லி ஆனமல்லின்னு பேசின்னு இருக்கோம். ஸோ அந்த ஊர் பேரே அந்த தாயார் பேரால் இருக்குது. அப்போது அதனுடைய சொத்துக்கள் வந்து திருடப்படுகிறதுன்னு சொல்லி அதனை இது பற்றி நான் ரிட்டன் கம்ப்ளைண்ட்டாக அன்றைக்கி மிஸ்ஸஸ் ஜெயா கமிஷனராக இருக்கிறத ரிட்டனில் கொடுத்துருக்கேன். But there is no action so far.
அதை பற்றி விசாரிக்கிறதுக்காக அந்த கோயில் போனேன். இந்த மாதிரி நான் நூறு கோவில் நேராக போயிருக்கேன் தமிழ்நாட்டில், அறநிலைத்துறை கோவில்கள். அங்கே அந்த பட்டாச்சாரியார்கிட்ட உங்கள் சம்பளம் எவ்வளவுன்னு கேட்டேன். மாதத்துக்கு யாரும் ஃபெயிண்ட் ஆகிடக்கூடாது, முந்நூறுரூவா, ஒரு நாளைக்கு பத்து ரூபா. அதுலேயும் முப்பது மாதம் அன்றைக்கி நான் போனப்போ முப்பது மாத அவருடைய இந்த முந்நூறு ரூபாய் சம்பளம் அரியர்ஸ். இது அறநிலைத்துறைங்கிற அறங்கட்டத்துறையின் நிர்வாகம். ஆகவே இந்த கோவில் தட்டுக்காசுங்கிறத பொறுத்தவரை அர்ச்சகர்களுக்கு அதனுடைய கிளைம் இருக்கிறதுனால சம்பளம் கொடுக்கறது இல்லை. அது சில பெரிய கோயில்களில் கூடுதலாக வரும், சில கோயிலில் ஒரு நாளைக்கு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கூட வராது. ஆக அதை பற்றி முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் அவர்கள் ரொம்ப தெளிவாக பேசியிருக்கார். ஏற்கனவே இது பற்றி நான் உண்ணாவிரதங்கள் கூட்டங்கள் நடத்தியிருக்கேன். இந்த இப்போ வந்து எங்களுக்கெல்லாம் பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டிஸ்க்கு வெக்கேஷன் ஒரு நாற்பது நாள் லீவ் இருக்குது. இந்த நாற்பது நாள் வெக்கேஷனை பயன்படுத்தி ரிட்டையர்ட் ஜட்ஜஸ், சீனியர் லாயர்ஸ், கோவில் மீது அக்கறை இருக்கிறவங்க எல்லாரையும் வச்சு சென்னையில் விரைவில் ஒரு கருத்தரங்கம் நடத்துகிறதா இருக்கேன். நான் என் கருத்து இல்லை, நான் சொல்ல மாட்டேன். பட்டு ஸ்டாலினே என் ஃப்ரெண்டு தான். அந்த மாதிரி டிஎம்கேல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இங்கே பொட்டியை காப்பாற்றுறதுக்காண்டி ரா ராப்பகலாக கண்ணு முழிச்சு இங்கே காவை காப்போம், இவர் குடும்பத்தோடு போய் ஜாலியாக இருப்பாரா அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. அதை சொல்லியிருக்கவங்கள்ட்ட இதில் என் கருத்து கிடையாது. நன்றி.